புலி நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருக்கு. அது பக்கத்தில் போய் என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குது கழுதை. புலி சொல்லுது, பேசாமல் போயிடு, நான் வயிறு நிறைய சாப்பிட்ருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லுது. நான் கூட தான் வயிறு நிறைய சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஆமாம், நீ வந்து அந்த பச்சை கலரில் இருக்க அந்த புல்லை தானே சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லுது புலி. என்னது பச்சை கலரா? புல் எப்போ பச்சை கலராக இருந்தது? நான் சாப்பிட்ட நாள்லேருந்து அது நீல கலராக தானே இருக்குது அப்படின்னு சொல்லுது. புலிக்கு வந்துச்சே கோபம், எந்திரிச்சு பச்சை புல்ல நீல புல்லுன்னு சொல்லுவே நீ, அதுவும் என்கிட்டயே அப்படின்னு ரெண்டு பேரும் வாதம் பண்ணுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கழுதை ஒத்துக்கவே இல்லைங்க. நேராக சிங்கத்துக்கிட்ட போகிறாங்க. போயிட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொ கேட்குறாரு சிங்கராஜா. என்ன புலி சொல்கிறாரு, இந்த மாதிரி கழுதை வந்து அந்த புல்லை நீல கலருன்னு சொல்லுது, ஆனால் புல் பச்சை கலர் தானே இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. சிங்கம் கழுதைக்கிட்ட என்னப்பா சொல்கிற அப்படின்னா, இல்லை ராஜா, நான் நான் சாப்பிட்ட நாள்லேருந்து புல் நீல கலரில் தான் இருக்குது, ஆனால் சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு புலி அப்படின்னு. உடனே சரி அப்போனா நீ போ அப்படின்னு சொல்லி கழுதையை அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டு புலியை கூப்பிட்டு, நீ வந்து ஒரு மாதத்துக்கு நீ சாப்பிடவே கூடாது, பட்னியாக தான் கிடக்கணும் அப்படின்னு, அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு. எதுக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ சிங்கம் சொல்லுது, புல்லு பச்சைன்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அந்த கழுதை வந்து சொல்லுதுன்ட்டு அதுக்கிட்ட போய் வாதாடிட்டு இருக்கியே, முட்டாளுங்க கிட்ட போய் சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நம்ம இதில் யாராக இருக்கிறோன்ட்டு யோசனை பண்ணி பாருங்க. சிங்கமாக இருக்கிறோமா, புலியாக இருக்கமா, கழுதையாக இருக்கமா? எவ்வளோதான் சொன்னாலும் தான் சொன்னதுலேயே தான் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் வாதாடி உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க.